அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதை மேலும் இனிமையாக்குவதற்காக வந்திருக்கின்ற அனைத்து இலக்கிய இளைஞர் பேரவை, நம்ம அத்தனை பேரும் இலக்கியத்தால இளை இளமையோடு இருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த மாலை பொழுதில் திரு பத்ரி அவர்கள் எழுதிய அற்புதமான வாய்ப்புகள் வெற்றிகளாகட்டும் என்கின்ற புத்தகத்தை வெளியிட வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இறைவணக்கம். அதற்கு முன்னால் நம்முடைய விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முதலில் மதிப்புமிகு திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக சாய் சங்கரா மேட்ரிமோனியல் நிறுவனர் திரு பஞ்சாபகேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கலைமாமணி ஏர்வாடி திரு எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு we Ramarao, தலைவர், தமிழ்நாடு முதியோர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு. பேராசிரியர் முகிலை ராசபாண்டியன் அவர்கள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அப்படி வரிசையாக கூப்பிட்டு
அவ்வளவுதான். மலர்வனம் ஆசிரியர் திரு ராம்கி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நீங்கள் போங்க, இறைவணக்கம்.
எல்லாரும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். முதலில் இறை வணக்கம். அனைவரையும் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறந்து என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வரவேற்புரை வழங்க திரு ஆர் நூருல்லா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மேனாள் முதன்மை செய்தி நிருபர், தினமலர்.
மேடையில் வீற்றிருக்கும் மேதைகளே, அரங்கிலே அமர்ந்திருக்கும் அன்பர்களே, அனைவரையும் வணங்குகிறேன். காலத்தின் அருமை கருதி சிற்றுரையை சொல்லுகிறேன். வாய்ப்புகள் வெற்றிகளாகட்டும். இந்த நூலுக்குரிய தலைப்பே வாழ்த்துகிற பாணியில் அமைந்திருக்கிறது. வாழ்த்துபவர் யார்? என்.பத்ரி. பத்ரி யார்? சிறிய பேர்தான், ஆனால் பேராசிரியர். அவர் முனைவர் ஸ்கொயர் பத்ரி. ஏனென்றால் ரெண்டு பிஹெச்டி முடித்தவர், அதனால் அவர் முனைவர் ஸ்கொயர் பத்ரி என்று சொல்லலாம். அவர் வந்து முதிய நிலைக்கு வந்திருந்தாலும் கூட இளையோர் மத்தியில் கல்வித்துவத்தை பரப்புவதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். எழுத்துலகின் மீதான காதலால் எப்பொழுதும் பேனாவும் கையுமாகவே சுற்றுபவர், கருத்தும் இதயமுமாகவே அலைபவர். அவருடைய இந்த நூலின் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நூலை வெளியிடுவதற்காக நல்லி குப்புசாமி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். அவர் வந்து ஜவுளித்துறையில் சொல்லி அடித்த கில்லி என்றுதான் நல்லியை சொல்ல வேண்டும். இது வந்து வாய்ப்புகள் வெற்றிகளாகட்டும்ங்கிற தலைப்பு அவருக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் வெற்றிகளாக்கி காட்டியவர். ஆகவே இந்த நூலை வெளியிடுவதற்கான மிகச்சிறந்த தகுதியை பெற்றவர்.
அதுக்கப்புறம் என் சி மோகன்தாஸ் அந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக வருகிறார். அவர் வந்து அவர் ஒரு நூலாபிஷேகி. எங்கே வந்தாலும் பை நிறையா நூல்களை கொண்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் அவர் ஒரு நூலாபிஷேகி. அவர் நூல்குல திலகம், ஆயிரக்கணக்கான கதைகளை, கவிதைகளை, கட்டுரைகளை, வாழ்க்கை பயண நூல்கள் நிறைய எழுதினவர். எல்லாத்திற்கும் மேலா அவர் வந்து அந்துமணியின் சொந்த மணி என்ற மிகப்பெரிய மரியாதையை கொண்டவர். அவர் வந்து நூலை பெற்றுக்கொள்வது ஒரு மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள், ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவர் அண்ணா சாலையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் தங்கியிருந்த போதிலிருந்தும் கூட அவர் கவிதையோடு உறவு கொண்டாடி வந்து கொண்டே இருந்தவர். அதையே அவர் கவிதை உறவு என்ற ஒரு புனை சொல்லாக்கி அந்த கவிதை உறவுக்காக தன்னுடைய வாழ்வை, எஞ்சிய வாழ்வை அர்ப்பணிக்கிறார். அவரை பொறுத்தவரை ஓய்வு என்பது ஆய்வு என்று கருதுகிறேன். அதனால ஆய்விலேயே தன்னுடைய கவனத்தை பொருத்தி வைத்திருக்கிறார். அடுத்தது வாழ்த்துறை வழங்குவதற்காக பஞ்சாபகேசன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் வந்து இந்த சாய் சங்கரா மேட்ரிமோனி அமைப்பை நடத்துறாரு. அவர் வந்து அவருடைய தொழில் வந்து மனங்களை இணைப்பது, அவருடைய தொண்டு லட்சிய இதயங்களை இணைப்பது. அந்த பணியை நீங்கள் பார்த்திருக்கலாம். தன்னுடைய வயோதிகத்தையும் துரத்திவிட்டு தன்னுடைய அடையாள அட்டையை எல்லோருக்கும் வழங்கிய போது நீங்கள் அவருடைய உணர்வை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கலாம். அதுக்கப்புறம் பேராசிரியர் அவர்கள் மிஸ்டர் முகிலை ராசபாண்டியன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் எங்கள் பேனாக்கள் பேரவையின் களப்பணி வீரர் மடிப்பாக்கம் வெங்கட் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் ஜனனி ரமேஷ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்புறம் ஆகாயத்தின் அந்த புறத்தில் சென்று விருதுகளை வென்று வந்திருக்கின்ற எழுத்தாளர், தமிழக அரசின் இணை இயக்குநராக ஓய்வு பெற்ற திருவாளர் சக்திமான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மூவிதழில் நடத்தும் திருவாளர் ஆசிரியர் மலவரணம் ராங்கி அவர்கள் வந்திருக்கிறார்கள். முதியோர் என்றால் அவர்கள் மதியோர், அவர்களை மதிப்போராக மாற்றக்கூடிய அரும்பணியை ஆற்றி வருகின்ற திரு we Ramarao அவர்கள் வந்திருக்கிறார்கள். நேற்று பிடரியை சிலிர்த்து கொண்டு வந்த நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது நன்றி உரையை நிகழ்த்துவதற்காக வந்திருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக விழாவை தொகுத்து வழங்க கீத் மாலா ராகவன் அவர்கள் தொடர்ந்து பழக்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றானாக எனது வரவேற்புரைக்கான சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூல் வெளியீடு நூல் வெளியீட்டு துவக்கி வைப்பதற்காக ஐயா அவர்களை அழைக்கிறோம். இந்த நூலின் முதல் பிரதியை பெறுபவர் திரு என் சி மோகன்தாஸ் அவர்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஜவுளி உலகின் வெள்ளி துருவ நட்சத்திரமாக திகழக்கூடிய திரு ஐயா அவர்களை தலைமை உரை வழங்க மேடைக்கு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். பேனாக்கள் பேரவை நடத்தும் புத்தக வெளியீட்டு விழாவில் இதற்கு முன்பும் கலந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இது ஆரம்பித்ததே என்சி மோகன்தாஸ் தான் இன்னைக்கு தான் தெரியும். நான் கேட்டேன், நீங்கள் அதில் மெம்பராக இருக்கீங்களான்னு. இல்லை சார், நான் தான் சார் அதை ஆரம்பித்ததே என்னார். அவருக்கு மன மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நானே மூணு நாலு நிகழ்ச்சிகள் நான் பேனாக்கள் பேரவையில் புஸ்தக வெளியீட்டு கலந்துட்டுருக்கேன். அதனால் நம்ம செஞ்ச அதிர்ஷ்டம்னு சொல்லணும். அவர் குவைத்தில் இருக்கும்போது பெரிய சர்வீஸ் பண்ணியிருந்தார். நான் எனக்கும் ஒரு வருஷம், அதாவது ஒவ்வொரு துறையில் இப்போ இளையராஜா சினிமா துறையில் அது இசையில் அப்படின்னு எடுத்து கூப்பிட்டுன்னு பாப்புலராக இருக்கு. ஒவ்வொரு வருஷம் என்ன அது மாதிரி கௌரவம் பண்ண கூப்பிட்டுருந்தார். கூப்பிட்டு இருந்தபோது மேனகா காந்தி வந்து அவங்க கொடுத்து இந்த கௌரவம் எனக்கு கொடுக்குற மாதிரி நிறைய அங்கே இருக்க முக்கியஸ்தர் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. சொன்னாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் லைனர்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை.
பத்மஸ்ரீ வாங்குறதுக்கு பாராட்டு கூப்பிட்டுருந்தார். பத்மஸ்ரீ கிடைச்சப்போ ரெண்டாயிரத்தி மூணுல அப்போ மேனகா காந்தி தலைமையில் உங்களுக்கு பாராட்டுக்கு அவர் ஏற்பாடு பண்ணார்.
ஆ ஆமாம் க க அது அப்போ ரெண்டாயிரத்தி மூணு அந்த வருஷம்தான் எனக்கு பத்மஸ்ரீ கிடச்சிது. அதையும் பாரா பாராட்டுற விதத்தில் இருந்து அதுக்காக மேனகா காந்தி வந்து அவங்க தான் என்னை பாராட்டி அதுக்கப்புறம் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. நிறைய அங்கே தொடர்ந்து அந்த எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டில் வரவங்களுக்கு வேண்டிய உதவிகள், புதுசாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அந்த உதவியெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ நம்ம செஞ்ச அதிர்ஷ்டம் இப்போ திருப்பி இங்கேயே வந்துட்டார். இங்கே வந்து இலக்கியத்தில் இருந்த ஈடுபாடு காரணமாக அந்த பேனாக்கள் பேரை அவர் ஆரம்பிச்சிருக்கார். மன்னிக்கணும், நான் வந்து அவர் தான் ஆரம்பித்தாருன்னு தெரியாமல் இருந்ததுக்கு என் தப்பு தான் அது. நான் நல்ல வேளை ஏதோ கேள்வி கேட்க அவர் சொன்னார். அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செஞ்சு வர்றார். இதே இடத்துல நான் ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள் பேனாக்கள் பேரவை நடத்தினது நான் வந்திருந்தேன். நான் முன்ன இன்னொரு நிகழ்ச்சி ஒரு பேனாக்கள் பாம்பேயில் இங்கேருந்து ஒருத்தர் நினைச்சிருந்தார், வேறு ஏதோ பேர் வரும், அந்த மாதிரி நினச்சிருந்தேன். அவர் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் என் சி மோகன்தாஸ்க்கு இலக்கியத்தை சேர்ந்த ஒருத்தர் பேர் சார்பில். இன்றைய விழாவிலும் கலந்து கொள்வது கூடுதல் மகிழ்ச்சி. ஏனென்றால் தினமணி வாசகன் என்ற முறையில் இந்த புத்தகத்தில் தொகுக்கப்பட்ட கட்டுரைகளில் சிலவற்றை முன்பே படித்திருக்கிறேன். அப்போதே கட்டுரையாளர் உயர்ந்த பத்ரியை பார்த்து பாராட்ட என்று தோன்றியது. அவர் பத்ரி எப்படின்னா, நான் அவரும் ராமகிருஷ்ணா மிஷன் சாரதா வித்யாலயில் கமிட்டியில் இருக்கோம். மாதம் மாதம் சந்திச்சுப்போம். எனக்கு இவர் தான் அந்த கட்டுரை இத்தனை ஃபோட்டோவும் போட்டிருந்தேன், நான் கவனிக்கல. எழுதுறாரு எனக்கு தெரியாது. ஒரு நாள் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது, சார் என்னுடைய கட்டுரை தினமணியில் நீங்கள் வந்திருக்க படிச்சிங்களான்னாரு. சாரி சார், நான் பத்ரின்னு பேர் போட்டிருந்து நான் ஃபோட்டோ கவனிச்சிக்கிறேன். அதுலேருந்து நான் ரெகுலராக படிச்சுட்டு வரேன். அதுக்கு முன்னாடி சொல்லி விட்டு போச்சு. இப்போ சமீபத்தோட ஒரு கட்டுரை வந்து எடுத்து வச்சேன். அது காலம்புரை கடைக்கு போன அவசரத்தில் எடுத்து ஒரு மார்க் போட்டு வச்சுருவேன். படிக்கலாம்னு எடுத்து வைப்பேன், அப்படியே நின்று போயிடும். அதுக்கு வேறு ஏதாவது சேர்ந்து போயிடும். இது நான் என் மனசில் நினச்சிட்டு இருந்தேன், இந்த புக்காக போட்டிருந்தாருன்னா இதை வச்சு வச்சு நம்ம ஓய்வு கிடச்சி வரலாம் படிக்கலாமேன்ட்டு. அவருக்கு ரொம்ப என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரியப்படுத்திக்கிறேன் புஸ்தகமாக போட்டதுக்கு. அதற்கான சந்தர்ப்பம் இன்றுதான் எனக்கு வாய்த்திருக்கிறது. கல்வியாளரும் கட்டுரையாளருமான சிறுகதை எழுத்தாளர் உயர் திரு பத்ரி அவர்களை இங்கே சந்திப்பில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இவ்வளவு தூரம் எழுதுவார்னு நான் எதிர்பார்க்கல. சாதாரண ஒருத்தர் ஒருத்தர் பேசின்னு இருப்போம். பிஹெச்டி பண்ணியிருக்கார் பல இதில். இப்போ இந்த புஸ்தகம் பின்னாடி குறிப்பில் படித்தேன். இது தினமணியில் வரும்ன்றது நான் பார்த்துருக்கேன். கட்டுரைகள் அடிக்க இப்போ நிறைய அடிக்கடி எழுதிட்டு இருக்கேன்னு சொன்னார். அவர் புரிஞ்சிக்காதது என்னோட தப்பு, என்ன நீங்கள் மன்னிச்சுக்கணும். இந்த புத்தகத்திற்கு இவர் வாய்ப்புகள் வெற்றிகளாகட்டும் என்ற தலைப்பு கொடுத்திருப்பது மிக பொருத்தம். இவரே வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெற்றவர்தான். இளைஞர்கள் இந்த நூலை படித்து உற்சாகம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புகள் நம்மை தேடி வருவது குறைவு, நாம் தான் வாய்ப்புகளை தேடி போக வேண்டும். எப்படிப்பட்ட வாய்ப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி தான் நமது வெற்றி இருக்கிறது. நானே ஒன்று ரெண்டு வாய்ப்புகள் கோட்டை விட்டவன் தான். வந்து பின்னாடி அது நடக்கவே இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அது சொன்ன பெரிய கதையாயிடும். அந்த சந்தர்ப்பத்தை நான் வந்து கொஞ்சம் தயங்கினது பின்னாடி அந்த அந்த வாய்ப்புடைய நன்மை நான் இழந்துட்டேன். ரொம்ப அழகாக தலைப்பு வச்சிருக்காரு, அதுக்காக மீண்டும் உங்களை பாராட்டணும் சார். இந்த வெற்றியை அடைய வாய்ப்பை பயன்படுத்தி புத்தி பயன்படுத்த புத்திசாலித்தனம் வேண்டும். புத்திசாலித்தனம் என்பது கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக மதிப்பிடுவது, அதற்கேற்றபடி பயன்படுத்துவது. நூலாசிரியர் இதைத்தான் இந்த நூலில் எழுதியிருக்கின்றார். நூலாசிரியர் பாராட்டி இந்த நூலை வெளியிட்டு நான் என் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக எனக்கு அதுக்கு மேலேயும் பா எனக்கு ஜாஸ்தி தமிழ் வார்த்தை தெரியல, இல்லாட்டி இன்னும் நிறைய பாராட்டணும் உங்களை. மனப்பூர்வமான பாராட்டுக்கள். நூலின் உட்காருங்க.
ஆ ஆ நூலின் முதல் பிரதியை பெறும் எழுத்தாளர் உயர் திரு என் சி மோகன்தாஸ் அவர்கள் மிகச்சிறந்த எழுத்தாளர். கதைகள், கட்டுரைகள் எழுதுவதை தவிர குவைத்தில் இருந்தபடியே சமூக பணி செய்து வந்துள்ளவர். இவர் பணியாற்றியது ஒரு எண்ணெய் நிறுவனத்தில். நன்றாக சம்பாதித்தோம், நன்றாக செலவழித்தோம், வளமாக வாழ்ந்தோம் என்றில்லாமல் ஃப்ரண்ட்லைனர்ஸ் என்ற சமூக சேவை அமைப்பை தொடங்கினார். அது இன்றும் நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். இந்த அமைப்பின் மூலம் இங்கிருந்து பல அறிஞர்களை, எழுத்தாளர்களை குவைத்துக்கு அழைத்து கௌரவம் செய்தவர். சில வருடங்களுக்கு முன்பு நானும் அந்த கௌரவத்தை பெற்றேன். அவர் சிலருக்கு செய்த மனிதாபிமான உதவிகளை பற்றி நான் நன்கு அறிவேன். நிறைய புஸ்தகங்களை எழுதி வரும் இவருடன் பழகி இவரது குணத்தை தெரிந்து கொள்வது நல்ல புத்தகத்தை படித்ததற்கு சமம். இன்றைய விழாவில் வாழ்த்துரை வழங்க வந்துள்ள பெருமை பெருமக்கள் அனைவரும் அவரவர் துறையில் முத்திரை பதித்தவர்கள். இந்த விழாவிற்கு வரவேற்பு வழங்கிய தினமலர் முன்னாள் முதன்மை செய்தி நிருபர் திரு ஆர் நூருல்லா மிகச்சிறந்த பத்திரிகை. ரொம்ப அழகாக சுருக்கமாக, எவ்வளோ சுரு இதோட சுருக்கமாக ஒரு வரவேற்பு சொல்லியிருக்க முடியாது. அவருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த புத்தகத்துக்கு மதிப்புரை வழங்கும் கவிதை உருவ ஆசிரியர் கலைமாமணி ஏர்வாடி திரு எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் எனக்கு நீண்ட நாள் பழக்கம். அவர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோடய அத்தை பிள்ளை பார்த்தாருன்னு சொல்லிட்டு அவரும் அவரோடு தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். வருஷா வருஷம் தவறாமல் அந்த புத்தக கவிதை உருவின் ஆண்டு விழாவை வாணி மஹாலில் சிறப்பாக நடத்துவார். நான் கிட்டத்தட்ட எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நான் வந்திருக்கேன். இதை ஒன்று ரெண்டு தான் மிஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப அதாவது இலக்கியத்துக்காக வாழ்ந்து வர ஒரு பெரியவர். அவருக்கு உங்கள் எல்லா சார்பும் மனமார்ந்த பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். இருக்காங்க. என் இலக்கிய வட்டத்தில் உள்ள நண்பர்களில் இவர் ஒருவர். வருடா வருடம் இவரது கவிதை ஒரு ஆண்டு விழாவில் நான் கலந்து கொள்வது வழக்கம். இங்கு வாழ்த்துரை வழங்க வருகை தந்த நண்பர்கள் சாய் சங்கரா மிட்ரிமணி நடத்தின உயர் திரு பஞ்சாபகேசன் ரொம்ப புண்ணியமான காரியம் செய்கிறார். இப்போ ஒரு காலத்தில் மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தது. இப்போ தலைகள் மாறி போச்சு. ஒரு ட்ராமாவில் கூட கார்த்திக் ராமமூர்த்தி ஆ ராமமூர்த்தி வந்து காத்தாடி ராமமூர்த்தி வந்து அவங்க இவங்க வந்து பிள்ளை வீடு, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து போது அந்த அம்மா என்னென்னமோ கண்டிஷன் போடுவாங்க. இதை கேட்டுட்டு அவங்க கொஞ்சம் நகர்ந்து போய் அவங்க உட்காந்துருப்பாங்க. அப்போ இவங்க கா காத்தா கதையில் காத்தாடி மிஸ்ஸஸ் வந்து என்னங்க இது, இவங்க நம்ம பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த மாதிரி இப்படி என்னென்னமோ கண்டிஷன் போடாமா, நம்ம பிள்ளைய பொறுத்தவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமா, கம்முன்னு இரு அப்படின்னு சொல்ல. அது மாதிரி செஞ்சுக்கு ரொம்ப உங்களுக்கு பாராட்டுக்கள் சார். பேராசிரியர் முகலை திரு எஸ் ராஜபாண்டியன் நமஸ்காரம். மலர்வனம் ஆசிரியர் திரு ராம்கி அவர்கள் நமஸ்காரம். எழுத்தாளர் மடிப்பாக்கம் திரு எஸ் வெங்கட் அவர்கள். ஆ ஆ சாரி. தமிழ்நாடு முதியோர் நல சங்கங்கள் கூட்டமைப்பின் தலைவர் உயர் திரு ராம் ராமரா ராவ். ஆ இல்லை தப்பு, நான் ராம்மோகன் ராவ்னு போட்டேன். ராமராஜன் ரொம்ப சந்தோஷம். எழுத்தாளர் திரு ஜனனி ரமேஷ் அவர்கள்.
ஆ நமஸ்காரம் நமஸ்காரம். திரு சக்திமான் அசோக், இவர் எனக்கு தெரியும், நல்லா ஃப்ரெண்டு எனக்கு. நமஸ்காரம். ஆகியோர் இங்கு சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பேனாக்கள் பேரவை அடிக்கடி இதே போல நிகழ்ச்சிகள் நடத்துவது எழுத்தாளர்களும் வாசகர்களும் சந்தித்துக் கொள்ள உதவுகிறது. இத்துடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். காம்பேர் அவங்க மேடத்துக்கு நான் என்னுடைய திரு திரு கீத்மாலா ராகவன் ரொம்ப அழகாக, அதாவது காம்பேர் பண்ணுறவங்கெல்லாம் இன்னும் சுருக்கமாக முடிக்கணும். இப்போ இவங்க ரொம்ப கச்சிதமாக முடித்தாங்க. சில பேர் வந்து அது என்ன காரணம் தெரியாது, பேசுகிறவர் அஞ்சு நிமிஷம் பேசுவார், காம்பேர் பண்ணுற ஏழு நிமிஷம் பேசுவார். ரொம்ப வாழ்த்துக்கள் அம்மா. யாராவது விட்டு போயிருந்தா என்னை மன்னிக்கணும். இந்த நிகழ்ச்சி முடிந்ததும் நான் இருக்கிற பத்ரி சார்கிட்ட கேட்டுருந்தேன். அடுத்தது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு பாராட்டு விழா இருக்குது. இப்போ என்ன டைம் தெரியல, இன்னும் கொஞ்சம் இருக்குது, டைம் நிறைய இருக்குது. நான் இருந்துட்டு போகிறேன். ஒருவேளை ஆ டைம் இருக்குது, ஒரு ஆறு மணிக்கு புறப்பட்டா போதும். அக்கா நான் ஒருவேளை அதுக்குள்ளே நான் இடையில நான் புறப்பட இருந்தால் என்னை மன்னிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேனாக்கள் பேரவை நிறுவனர் திரு என் சி மோகன்தாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவரை கௌரவிக்க திரு ஆர் சி நடராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஐயா பத்மபூஷன் விருது வாங்கின போதும் முதன் முதல்ல அவருக்கு பாராட்டு விழா எடுத்தினது நம்ம என்சிஎம் அவர்கள் தான் அப்படிங்கறத இங்க பெருமையோட சொல்லிக்கிறோம். பேனாக்கள் பேரவை சார்பாக அந்த விழா நம்ம கடந்த மாதம் நடைபெற்றது. அதே நம்ம பேனாக்கள் உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு பெருமையோடு நான் இதை சொல்லிக்கிறேன்.
ஏர்வாடி கஸ்தூரி.
அடுத்ததா குரூப் போட்டோ
இல்லை, இன்னும் பத்து நிமிஷம். ஏர்வாடி கஸ்தூரி.
அடுத்ததாக மதிப்புரை வழங்க கலைமாமணி ஏர்வாடி திரு எஸ் ராதாகிருஷ்ணன் கவிதை உறவு ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இவர் முடிச்சதுக்கு அப்புறம் பேனாக்கள் பாரு.
பேச்சுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
திரு எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாடறிந்த எழுத்தாளர், கவிஞர், நாடகாசிரியர், நாவலாசிரியர், சமூக ஆர்வலர், பேச்சாளர், பத்திரிகையாளர், நூத்தி முப்பது நூல்களுக்கு மேல் எழுதி வெளியிட்டுள்ளவர். தமிழ்நாடு அரசின் சிறந்த நூல்களுக்கான விருதினை பெற்றவர். ஏர்வாடியார் அவர்களின் முதல் கவிதை நூலை வெளியிட்டு வாழ்த்திய கவியரசு கண்ணதாசன் அவர்களோடு ஆனந்த பைரவி திரைப்படத்தில் பாடலாசிரியராக அறிமுகமாகி மேலும் சில திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதியுள்ளார். அகில இந்த வானொலி தொலைக்காட்சியில் நூற்றுக்கணக்கான மெல்லிசை பாடல்கள் எழுதியுள்ளார். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி, பாரதிதாசன் விருதுகள் பெற்றவர். வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்களின் கூட்டமைப்பு வழங்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவர். கனடா உதயன் இதழில் உலகளாவிய இலக்கிய சாதனையாளர் விருது பெற்றவர். அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், மேற்கு Germany, Greece, Italy, Canada, Ilangai, Singapore, Malaysia, Thailand போன்ற உலக நாடுகளுக்கு இலக்கிய பயணம் மேற்கொண்டவர். ஆசிரியர், வெளியீட்டாளர், கவிதை உறவு இலக்கிய மாத இதழ், நிர்வாக அறங்காவலர், கவிதை உணர்வு சார்பாக சேரிட்டபிள் ட்ரஸ்ட், புகழ்வாய்ந்த ஊடக நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருபவர். ஊடகவியல், வாழ்வியல், பத்திரிகையியல் பயிற்சியாளர், சமூக பணிகள் பலவற்றில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர். பாரத ஸ்டேட் வங்கி அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஐயா அவர்களை பணிவுடன் வருக வருக என்று வரவேற்கிறேன்.